புடிடா.
கத்துற.
ஹலோ மக்களே, இன்னைக்கு Manvasanai சேனலில் இன்னைக்கு நாட்டுக்கோழி இடிச்ச ரசம் வைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். கோழியை நறுக்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தேவையான பொருள் பார்த்துக்கலாம் வாங்க. மசாலா ஐட்டம்: மஞ்சத்தூள், வரமிளகா, மிளகு, பெருஞ்சீரகம், ஏலக்காய், சின்ன ஜீரகம், முந்திரி பயிறு, மல்லி, இஞ்சி, பூண்டு, கசகசா, கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம், எண்ணெய், உப்பு. மசாலா ஐட்டம் இடிக்கிறதுக்காக வறுக்க போகிறேன். சோம்பு, ஏலக்காய் வறுக்கிறதுக்கு, சின்ன ஜீரகம், மிளகு, மல்லி வறுத்துக்கிறேன். மல்லி மல்லி, மிளகாய், மசாலா ஐட்டம். வறுத்துட்டேன். இப்போ உரல்ல போட்டு இடிக்க போகிறேன் ரசம் வைக்க. வறுத்த மசாலாவை உரல்ல போட்டு இடிச்சுக்கிறோம்.
படி கொத்தமல்லி ஏலேலம்பா ஏழு, காலோடிஞ்சாங்கோழி குஞ்சு ஏலேலம்பா ஏழு, காலு கறி வைக்கலன்னு ஏலேலம்பா ஏழு, கருவூராண்டி நேரத்தில ஏலேலம்பா ஏழு, முக்காப்படி கொத்தமல்லி ஏலேலம்பா ஏழு, மூக்கோடிஞ்சாங்கோழி குஞ்சு ஏலேலம்பா ஏழு, மூக்கு கறி வைக்கலன்னு ஏலேலம்பா ஏழு, ஊராண்டி நேரத்தில ஏலேலம்பா ஏழு, காலோடிஞ்சாங்கோழி குஞ்சு
ஏலேலம்பா ஏலா,
காலு கறி வைக்கலன்னு
ஏலேலம்பா ஏலா,
கரூர் நேரத்தில
ஏலேலம்பா ஏலா.
முக்காப்படி கொத்தமல்லி.
ஏலேலம்பா ஏலா.
முக்காப்படி கொத்தமல்லி.
ஏலேலம்பா ஏலா.
மூக்கொடிஞ்சாங்கோழி குஞ்சி.
ஏலேலம்பா ஏலா.
மூக்கு கறி வைக்கலன்னு.
ஏலேலம்பா ஏலா.
மூக்கு கறி வைக்கலன்னு.
ஏலேலம்பா ஏலா. இப்போ நாட்டுக்கோழியை நசுக்கி எடுக்க போகிறோம் ரசம் வைக்கிறதுக்கு. பொறுமையா எடுத்துடுறேன். பூண்டு கொட்டிக்கிறேன், இஞ்சி போடுறோம். சின்ன வெங்காயத்தை போட்டு நசுக்கிறேன். தக்காளியை இப்போ நசுக்கி எடுத்துக்கிறோம். நல்லெண்ணெய், செக்கில் ஆடின நல்லெண்ணெய். கடுகலப்பு. நசுக்கின வெங்காயம், நசுக்கின தக்காளி, இடித்த தக்காளி. இடித்த இஞ்சி பூண்டு. மஞ்சத்தூள். இடித்த மசாலா.
நாட்டுக்கோழி அளவு உப்பு. நாட்டுக்கோழி ரசம் ரெடி. மல்லி போட்டு இறக்கிக்கிறேன். மிளகுத்தூள். இன்னைக்கு Manvasanai சேனலில் நாட்டுக்கோழி உரல்ல இடித்து ரசம் வச்சுருக்கிறேன். இதுமாரியே ரசம் வச்சு நாட்டுக்கோழி சாப்பிட்லாம். இந்த நாட்டுக்கோழி அவ்வளோவும் உடம்புக்கு நல்லது. பிரசவமான பெண்களுக்கு இந்த நாட்டுக்கோழியை இடித்து நல்லெண்ணெய் ஊற்றி ரசம் வச்சு கொடுப்பாங்க, உடம்பு சூடாகிறதுக்கு. அதுமாரி உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. அதுமாரி பிரசவம் ஆகிற பொம்பளைக்கு, பெண்களுக்கு அதுமாரி செஞ்சு கொடுங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க.
உரல்ல இடித்து மசாலாலாம் நாட்டுக்கோழி ரசம் வச்சது சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சந்தோஷமாக இருங்க. லைக் பண்ணுங்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.